NARESH VLOGGER YouTube channel பார்வையாளர்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு ஒரு சிறப்பு பே பேட்டி எடுக்க வந்திருக்கோம். அது வேற யாரும் இல்ல, சிவகங்கை மாவட்டத்துல மிகவும் முக்கியமான ஜமீன் குடும்பத்துல இருந்து ஒருவர் தான். இவரு முருகப்ப ராஜா ஐயா. இவரு சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த இளையாத்தங்குடி ஜமீனை சார்ந்தவர். இன்னைக்கு ஐயாட்ட இருந்து நம்ம பல வாழ்க்கை கருத்துக்களை அறிஞ்சு அதுல இருந்து நம்ம வாழ்க்கை எப்படி முன்னேற்றதுன்னு பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இப்படிப்பட்ட அற்புதமான பொங்கல் திருநாள் அன்று நம்ம ஐயாட்ட இருந்து பல வாழ்க்கை கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுறதுன்னு பார்ப்போம். ஐயா, உங்களை பத்தி ஒரு சின்ன விளக்க உரை தர முடியுமா ஐயா?
எங்கள் அப்பா வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் பிறந்தேன். அவர் எங்கள் அப்பா இறக்கும்போது எனக்கு வயசு வந்து அஞ்சு வயசு. எங்கள் அண்ணனுக்கு வந்து பதினஞ்சு வயசு. அதே மாதிரி நடுவில் நட அண்ணன் அவருக்கு வந்து பத்து வயசு. இப்போ இப்படி இருக்க காலத்தில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டம். இவங்க வந்து எப்படி இந்த ஃபேமிலியை ரன் பண்ண போகிறாங்க, சின்ன வயசுல இறந்துட்டாங்க அப்படின்னு. அவர் தான் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தலையெடுத்து எல்லாம் குடும்பத்தை வந்து அவர் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாரு. அவர் இந்த கதையெல்லாம் அவருக்கு தான் தெரியும் இல்லையா? எனக்கு சின்ன வயசாக இருந்த கண்ட சொல்கிறத ஏதோ ஒன்று ரெண்டு தெரியும். மற்றபடி எனக்கு அந்த கதை ஃபுல்லாக வந்து அவர் பெரியவருக்கு தான் தெரியும். அப்புறம் அறுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நான் இங்கே நம்ம இந்த என்ன நம்ம இந்த தொடக்கப்பள்ளி இளையாத்தங்குடி தொடக்கப்பள்ளியில் தான் படித்தேன். அப்போ இங்கிலீஷ் மீடியம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவ்வளோ வசதியாக இருந்தாலும் இந்த ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரையும் இந்த நம்ம பஞ்ச யூனியன் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் தான் படித்தான். அதுக்கப்புறம் தான் இங்கே ஹைஸ்கூல் வரணும்னா இங்கேருந்து நடந்து தான் இங்கே நம்ம எஸ்எம்எஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் சிக்ஸ்த்துலேருந்து லெவன்த் வரையும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். படிக்கும்போதே நல்லா விளையா ஸ்போர்ட்ஸில் நல்லா இருப்பேன். அதே மாதிரி ம மாநில விளையாட்டு போட்டியிலெல்லாம் வென்றிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காலேஜ் ஸ்டடீஸ், காலேஜ் படிக்கிறங்கிறக்கா ஸ்போர்ட்ஸில் பெரிய கொஞ்சம் பெ நம்ம பெரிய ஆளாக வரணுங்கிறக்கா எங்களுடைய பிடி சேது சார் எனக்கு எங்களுடைய ஆசா. அவர் வந்து சரி நீ இந்த தேவகோட்டை சி சேவகன்னு நம்மள நல்லா ஸ்போர்ட்ஸ் இருக்கேன் அங்கே உன்னை சேர்த்து விட்றேன் அப்படின்னா அங்கே போய் சேர்ந்தேன். அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சுட்டு அந்த பியூசி, அப்போ வந்து பியூசி பியூசி நீ இப்போ ஹையர் செகண்டரி படிக்கிறீ என்ன, அது மாதிரி வந்து பதினொன்றாவது பன்னெண்டாவது கிடையாது, பன்னெண்டாவது இல்லை பியூசின்னு ஒரு கோர்ஸ். அது பியூசி படிச்சுட்டு அது ஒன் இயர் தான். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து நம்ம ஆறுமுகம்பிள்ளை சீதையம்மாள் காலேஜில் படித்தேன். அங்கேயும் நல்லா ஸ்போர்ட்ஸில் லாங் ஜம்பும் ட்ரிபிள் ஜம்பும் நல்லா செய்வேன்.
நல்லா அதில் வந்து நல்லா மெடல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் காலேஜ் முடித்தோன்னே அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கல. நாங்களாம் படிக்கிற காலத்தில் வந்து எம்எஸ்சி படிக்க முடியாது. பிஎஸ்சி முடிச்சுட்டா அதோட வேறு ஏதாச்சும் வேலைக்கு கிளைக்கு போகலாம் இல்லையா, ஜாப்புக்கு போகலாம் இல்லையா. எம்எஸ்சி படிக்கிறதுங்கிறது ஒரு மொத்தமே அஞ்சு பேருக்கு தான், அஞ்சு பேர் பத்து பேருக்கு யூனிவர்சிட்டியில் தான் செலக்ட் பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணி கொடுப்பா. நம்ம அந்த அதில் அவ்வளோ பெரிய இது ஒரு நார்மல் ஸ்டூடெண்ட்டு, ஆவ ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு. அப்படி இப்போ படிச்சுட்டு இருக்கும்போது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்தேன். முடிச்சுட்டு சரி மறுபடியும் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்ட்டு அதை அதிலே ஃபிசிக்கல் எஜுகேஷன் படிப்போம்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எண்பத்தி ரெண்டில் எண்பத்தி ரெண்டு அங்கே போய் B P Ed bachelor of physical education அங்கே போய் போய் படித்தேன். அப்படியே கண்டினியூவாக அங்கேயும் ஸ்போர்ட்ஸில் அதே ட்ரிபிள் ஜம்ப் லாங் ஜம்ப் செய்வேன். அப்புறம் எம்பிஎட் அங்கேயே தான் படித்தேன். எம்பிஎட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சும்மா தான் இருந்தேன், ஒரு டூ இயர்ஸ் சும்மா இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம திருப்பத்தூர் பா திருப்பத்தூரில் ஆறுமுகம் பிள்ளை மெட்ரிகுலேஷன் அப்சம் ஸ்கூலில் Arumugam Pillai Seethaiammal matric higher secondary ஸ்கூலில் ஃபிசிக்கல் டைரக்டராக இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எண்பத்தி எட்டில் நான் படித்த ஸ்கூல்லே வேக்கண்ட் இருந்துச்சு, உடற்கல்வி ஆசிரியருங்கிற வேக்கண்ட் இருந்துச்சு. அந்த அதில் போய் பிஇடி வந்து எண்பத்தி எட்டில் இருபத்தி அஞ்சு ஒன்று எண்பத்தெட்டில் வந்து வேலைக்கு சேர்ந்தேன். சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி நல்லா நான் ப நான் இங்கே வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட அப்போ வந்து என்ன சொல்கிறதுன்னா சோனல் மீட் குறுவட்ட விளையாட்டு போட்டி. நான் அந்த ஸ்கூலுக்கு வந்ததுலேருந்து வேறு எந்த ஸ்கூலும் எடுக்க மாட்டேன். நான் தான் இந்த குறுவட்ட சோனல் விளையாட்டு போட்டியை நான் தான் ஒரு இருபது வருஷமாக நான் நடத்திருக்கேன். பத்து நான் இருபது வருஷம் ஒர்க் பண்ணேன்னா ப பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நான் தான் நடத்தியிருக்கேன். நான் தான் பெரும்பாலும் நான் தான் அதை குறுவட்ட விளையாட்டு போட்டி எடுப்பேன். குறுவட்ட விளையாட்டு போட்டிங்கிறது திருப்பத்தூர் சோன், திருப்பத்தூர் ஃபுல்லாக உள்ள சோன், திருப்பத்தூர் வட்டார விளையாட்டு போட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் படிக்கும்போது இப்போ அந்த வேலை பார்க்கும்போது நிறைய ஸ்போர்ட்ஸ் மேனை நிறைய உருவாக்கியிருக்கேன். கபடியில் ஸ்டேட்டு வருஷம் வருஷம் கபடியில் ஸ்டேட்டுக்கு போய் கூப்பிட்டு போவேன். ஒன்று ரெண்டில் ப்ளேஸ் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பையன்லாம் வந்து நான் படிக்கும்போது ட்ரிபிள் ஜம்பில் ஃபஸ்ட்டு, அதே மாதிரி ஹை லாங் ஜம்பில் ஃபஸ்ட்டு, ட்ரிபிள் ஜம்ப்லாம் நான் அப்போ எண்பத்தி எட்டில் ஜாயின் பண்ணும்போது பதினாலு இருபது பதினாலு புள்ளி இருபது மீட்டரெல்லாம் செஞ்சேன். ட்ரிபிள் ஜம்ப் அப்போ அவ்வளோ தாண்டுறதுங்கிறது பெரிய காரியம். அப்பயே செஞ்சேன். அவெல்லாம் நல்லா இப்போ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒர்க் பண்ணேன். அதே மாதிரி என்கிட்ட படித்த நிறைய பேர் ஸ்போ இதில் போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இந்த போலீஸு அந்த மாதிரி நிறைய நிறையா அந்த மாதிரி வேலையில் சேர்ந்துருக்காங்க.
ஸ்போர்ட்ஸ் போட்டாங்க.
அப்படி நான் இருக்கும்போது அதே மாதிரி என் பொண்ணையும் பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என் பொண்ணை வந்து முத்தையாலாப்பாவில் காரைக்குடி முத்தையாலாப்பா மெட்ரிகுலேஷனில் சேர்த்தேன். பேர் வந்து குணசுந்தரி. அது வந்து அங்கே ஆறாவதுலேருந்து படித்து ஆறாவதுல படித்து ஆறு ஏழு எட்டு பன்னெண்டாவது வரையும் அங்கே தான் படிச்சு. பன்னெண்டாவதுல அவங்க ஸ்கூலில் அந்த போர்டில் இருக்கிற பாதி பாதியில் என் மக பேர் தான் இருக்கும். எங்கேயும் ரெப்ரசன்ட் பண்ணது நேஷ்னலு, அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஏஷியன் கேம்ஸ் எல்லாம் போயிருக்காங்க. ஈசி ஜூனியர் ஏஷியன் கேம்ஸ் வந்து சிங்கப்பூரில் நடந்ததில் போய் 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 பிளேஸ் வாங்கலை, ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நியூ மீட்டருக்கா நிறைய எதில் குண்டெறிதல், தட்டெறிதல் இதில் வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. நியூ மீட் ரெக்கார்டு வச்சுருக்கு. அதே மாதிரி என் பையன் வந்து, எனக்கு ஒரு பையன், அவன் வந்து அவனும் நல்லா படிப்பான். அவனும் அதாவது ஆயிரத்தி நூற்றி முப்பது மார்க் எடுத்தான் டுவெல்த்து படிக்கும்போது. சேர்ந்து அவனை வந்து வேலம்மாளில் படிக்க வச்சேன். அவனும் நல்லா வெயிட் லிஃப்டர். அவன் நாலு வருஷம் முடித்தோன்னே அப்புறம் அவனை கொண்டு இதில் காலேஜ் வேலம்மாளில் படித்தான். அதுக்கப்புறம் அவனை எம்எஸ் ஆஸ்திரேலியாவில் படிக்க வச்சு அவன் ஒர்க் பண்ணிட்டான். என் மகன் வந்து எப்படின்னா, என் மகன் தான் மூத்தது. ப்ளஸ் டூ முடித்தோடனே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்காக இருக்கிற சென்னையில் இருக்கிற number one college S S N college, அந்த காலேஜில் அதுக்கு வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சீட்டு கிடச்சி. சீட்டு கிடச்சி அங்கேயும் நல்லா நேம் வாங்கினுச்சு. நேம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் படிக்க வைக்க நான் விரும்பலை. அதோட வேறு வேலை வாய்ப்புகளும் அதுக்கு இல்லை. எவ்வளோ நேஷன்ஸ் வாங்கி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் இல்லை. எங்கள் காலத்தில் நாங்கள் படிக்கும்போது நல்ல பெரிய அத்லட்டாக இருக்கும்போதெல்லாம் நல்லா கபடி பிளேயர், ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு பிளேயராக இருந்தால் ஒன்று இபியில் எடுப்பாங்க, இல்லாட்டி கஸ்டம்ஸில் எடுப்பாங்க, இல்லாட்டி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் எடுப்பாங்க. என் மகன் படிக்கும் போதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்போ எல்லாம் இல்லை. இப்போ எல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவே எடுக்கலை. என்ன காலேஜில் காலேஜ் நல்லா காலேஜில் படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் காலேஜ் படிக்க வச்சோன்னே அதுக்கப்புறம் க அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதோட முடிஞ்சு. அது என்ன எனக்கு கஷ்டம்னா அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு தான்.
இப்ப இந்தியால வந்து முன்னாடி இருந்த ஸ்போர்ட்ஸ்க்கும் இப்பைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இந்தியா. அப்ப நீங்க வந்து மாணவர்கள் எப்படி பார்த்தீங்க, இப்ப எப்படி பாக்குறீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ இயர்ஸா நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல தான் ரிட்டையர்ட் ஆயிருக்கீங்க, ஒரு five five six years back. So அப்ப உங்களுக்கு வந்து என்ன ஃபீல் ஆகுது? முன்னாடி எப்படி டீச்சிங் இருந்துச்சு, இப்ப எப்படி டீச்சிங் இருக்கு? பேரண்ட்ஸோட மென்டாலிட்டி எப்படி இருக்கு, இப்ப இருக்கிறவங்களுக்கு எப்படி மென்டாலிட்டி இருக்கு, எப்படி யோசிக்கிறாங்க?
நான் இப்போ இந்த எஸ்எம்எஸ் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணும்போது கிழச்சொட்பட்டி எஸ்எம்எஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். பிடியாக தான் ஒர்க் பண்ணேன். இருந்தாலும் அப்போ வந்து பேரண்ட்ஸுகள் வந்து நம்ம பையன் படிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லா பார்த்துங்க, கண்ணை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பார்த்துங்க, அவனை வந்து நல்லா படிக்க வைக்கிறது உங்கள் பொறுப்பு அப்படிம்பாங்க. இப்போ வந்து லேசாக லேசாக அடிச்சு அவங்க அடித்து வலிக்கலைன்னா கூட அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி அதை வந்து பெரிய ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி வாத்தியார்களை விட்டு வேலையை விட்டு நீக்கணுங்கிற அளவுக்கு கூட கொண்டாந்துடுறாங்க இப்போ உள்ள இது.
இப்போ அந்த அப்போ உள்ள ஜெனரேஷன் வேறு, இப்போ உள்ள ஜெனரேஷன் வேறு. அப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து நல்லா வாத்தியார்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. இப்போ வாத்தியார்கள் வந்து பையன் மாணவர்களை பார்த்து நம்ம பயப்படணுங்கிற நிலைமை வந்துருச்சு.
இப்ப முன்னாடி வந்து டீச்சர்ஸ் அவங்களோட லிமிட்ஸ்னு ஒண்ணு இருந்துச்சு இங்கயா. இப்ப அடிக்கிறதுனால அடிப்பாங்க.
ஆ.
ஆனா இந்த காலகட்டத்துல பல டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை மென்டலா டார்ச்சர் பண்றாங்கல்ல. இப்ப ஏன்னா முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் சூசைட் ரேட் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில அதிகமாயிருக்கு. அது ஏன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களுக்கு ஒழுங்கான உடல் பயிற்சி இல்லை, இல்லைங்க போய் எங்கேயுமே அவங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, கிளாஸ் ரூம்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கா, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்போ இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து பூரா இப்போ நாங்கள் எல்லாமே சும்மா ஒரு கணக்குன்னா கூட்டி தான் பார்ப்போம். கணக்குனா க க கையினால் மனப்பாடமாக அப்படி மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு ரெண்டு ஏழு அப்படின்னு தான் கூப்பிடுவோம். இப்போ கூட்டணும் அப்படின்னா கூட உடனே முன்னாடியே நாங்கள் படிக்கும்போது எப்பயாச்சும் ஒருத்த ஒரு ஆளு தான் இந்த கால்குலேட்டர்னு வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, இருக்கிற அனைத்து பேர்ட்டையும் இந்த கம்ப்யூட்ரு, இந்த செல்ஃபோன் இருக்குது. அந்த செல்ஃபோனில் கம்ப்யூட்டர் இது இருக்குது. உடனே அப்படியே ஐ ஐ ரெண்டு எத்தனைடா, அந்த அஞ்சு ரெண்டே பெ அந்த அஞ்சையும் ரெண்டையும் பெருக்கிறதுக்கு கால்குலேட்டர் இல்லை. அந்த அதில் உள்ள செல்ஃபோனில் உள்ள தான் நோண்டுறாங்க ஒழிய கரெக்டாக யாரும் இது பண்ணுறது கிடையாது. அந்த மனப்பாட சக்திங்கிறது இல்லை எவன்கிட்டையும்.
இப்ப வந்து ஒரு குழந்தை வந்து மனப்பாடம் பண்ணி படிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல புரிஞ்சு படிச்சுக்கிறது? ஏன்னா அந்த காலத்துல வந்து இப்போ பல அந்த காலத்துல படிச்சவங்க பல பேர்கிட்ட போய் கேட்டா அவங்க டீச்சர் சொல்லி கொடுத்தது இன்னமும் ஞாபகம் இருக்கு, அவங்க பசங்களுக்கு அவங்களால சொல்லி தர முடியுது. இப்ப பாஸ் அவுட் டென்த் டுவெல்த் போனவங்கலாம் கேட்டா அவங்களால அந்த கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க ஐயா?
அப்போ அந்த ஜெனரேஷன் வந்து இப்போ காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டுன்னு அப்போ வச்சுருந்தாங்க. காலாண்டில் படித்ததை வந்து காலாண்டு காலாண்டுல ஒரு போர்ஷன் வைப்பாங்க, முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போயிடும்ல. காலாண்டு படித்தது அந்த அது நடத்தின வரையும் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அரையாண்டு வந்து காலாண்டையும் சேர்த்து அரையாண்டையும் சேர்த்து வைப்பாங்க, புரியுதா? அதுக்கப்புறம் முழு ஆண்டுங்கிறது மூணு சப்ஜெக்டையும் சேர்த்து வச்சு தான் எக்ஸாம் வைப்பாங்க. இப்போ எப்படின்னா காலாண்டு முடிஞ்சுன்னா முடிஞ்சுச்சு, அந்த போர்ஷன் அந்த அந்த புத்தகம் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அரையாண்டுனா அரையாண்டு போகுது, அது முடிஞ்சு, அப்படித்தானே? இப்போ முழு ஆண்டுனா எல்லாத்தையும் படிக்கிற மாதிரி ஒரு அந்த அதுவும் பப்ளிக்கில் இல்லை,
இல் ஆமாங்க,
டுவெல்த்து டென்த்து எழுதுறவங்களுக்கு மட்டும்.
ஆமாங்க.
ஆ அதனால வந்து அப்போ ஞாபக சக்தி வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம காலாண்டில் படித்தது அரையாண்டு படித்ததெல்லாம் மொத்தத்துக்கு நம்ம எழுதுனா தான் அது ஞாபகம் இருக்கும். காலாண்டு படித்ததை மறந்துடுவோம், அரையாண்டு படித்ததை மறந்துடுவோம்.
இப்ப இந்த ஞாபக சக்தி குறைந்ததுக்கு அதிக செல்போன் யூசேஜ் காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் ஒழுங்கா அவங்க கவனிக்காம, ஏன்னா ஸ்போர்ட்ஸ் போனோம்னா நம்மளோட மென்டல் ஃபிட்னஸ் ஏறும்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்க பாதி குழந்தைகள் ஸ்போர்ட்ஸ்க்கே போறதில்லை. அதோட அது உங்களுக்கு என்ன கருத்து இருக்குங்க அதுல?
இப்போ அதான் இப்போ அந்த விளையாட்டுங்கிறது கிரவுண்டில் போய் விளையாடுறதுங்கிறது பெரிய இப்போ வந்து ரொம்ப கம்மியாக போச்சு. இப்போ அந்த விளையாட்டுங்கிறது வந்து கம்ப்யூட்டர் இந்த கால்குலேட்டர் வச்சு தான் அந்த கேமு இந்த கேமு விளையாடுறோம். ஃபுட்பால் விளையாடுறான்னு தான் நாங்கள்லாம் இன்றைக்கி நேரடியாக காலில் தள்ளி கிரவுண்டில் போய் விளையாடுவோம். இவங்க ஃபுட்பால் விளையாடுறான்னு தான் இந்த இது செல்ஃபோன்லேயே ஃபுட்பாலு, செல்ஃபோன்லேயே கா கா எல்லாமே. அப்படிங்கும்போது அப்புறம் எப்படி அந்த விளையாட்டை நம்ம உருவாக்க முடியும்? வெளியே போய் கிரவுண்டில் போய் விளையாண்டா தான் மன எல்லாத்துக்கும் உடற்பயிற்சிக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. அதை விட்டுவிட்டு இது மென் மென்டல் மென்டல் ஸ்ட்ரெஸ் வரும் எல்லாத்துலேயுமே. இது வந்து அவசியம் செல்ஃபோனுங்கிறது அவசியம் தேவை தான். அதை வந்து ஃபுல்லாகவே இப்போ இப்போ ஒரு ஒரு சின்ன பிள்ளைகிட்ட ஒரு சின்ன பிள்ளை சாப்பிடல சாப்பிடலைன்னா அதை சாப்பிட வைக்கணும்னா அந்த செல்ஃபோனை கொடுத்து அதை பார்த்து அதை சாப்பாடு ஊட்டுறாங்க. ஒரு இடத்துல கத்துதுன்னு வச்சுருக்கு, ஒரு இடத்துல ஒரு விசேஷத்துக்கு போய்தான் பையன் வந்து சின்ன பையன் கத்துறேன், ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சத்தம் போடுறேன். அந்த பையனை அமைதியாக்கணும்னு ஒரு செல்ல செல்ஃபோனை கொடுத்துக்கிட்டு உட்காந்துறான். உட்காந்து எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடுறா பெற்றோர்கள். அவன் இருந்த இடத்துல இருக்கேன். அந்த செல்ஃபோன் வந்து சிலதுக்கு நல்லது, சிலதுக்கு கெட்டது.
இப்ப வந்து இது பேரண்ட்ஸ் மேல சொல்லலாமா இல்ல கவர்மெண்ட் மேல சொல்லலாமாங்கய்யா? ஏன்னா இப்ப உங்களோட கே உங்களோட சொந்த கதையிலே சொல்றீங்க உங்க பொண்ணுக்கு ஒழுங்கான வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு. இப்ப அப்படி பார்த்தா அது பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. இப்ப நம்ம பையன் ஸ்போர்ட்ஸுக்கு போய் அதுல இன்வால்வ் ஆயிட்டு ஸ்டடீஸ்ல படிக்காம போயிட்டான்னா அது பெரிய பிரச்சனை ஆயிடும்ல, அவனால ஃபியூச்சர்ல சக்சஸ் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கவர்மெண்ட்ல பாலிடிக்ஸ், எந்த ஸ்போர்ட் போனாலும் கரப்ஷன் கமிஷன் இருக்கு, அதுல இருந்து அதனால கூட பல பேர் வர்றதில்லை ஸ்போர்ட்ஸ்க்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணலாம்னு சொ நினைக்கிறீங்க ஐயா இதுல?
ஸ்போர்ட்ஸ் என்ன பியூர் மெரிட்டில் எதாக இருந்தாலும் மீ பியூர் மெரிட்டில் ஒரு வேலைக்கு வாய்ப்பு எடுக்கிறாங்கன்னா மெரிட்டில் எடுக்கிறாங்கன்னா, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவிலையும் ஸ்போர்ட்ஸில் இப்போ எடுக்கிறாங்கன்னா அதே மாதிரி அவனுடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு எடுக்கிறத பெட்டர். இது நம்ம தமிழ்நாட்டில் நடக்குதோ இல்லையோ, போக போக மற்ற மற்ற வெளி மாநிலங்களில் அரசியல் தான் நடக்குது.
வெளி மாநிலங்கள்
இப்போ நம்ம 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 பிள்ளைய வந்து தமிழ்நாட்டு பிள்ளைய தான் நம்ம வரணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அங்கிட்டு போக போக வந்து எல்லா அவங்க இதுதான் வரணும்னு நினைக்கிறா ஒழிய அதுக்கு உள்ள மெரிட்டே இல்லாமல் போச்சு. இப்போ ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு நினை ஃபுட்பால் பிளேயராக இருந்தால் பெரிய ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்க்கணும்னா அதுக்கு அரசியலை அரசியல் மாதிரி யாரையாச்சும் பிடிச்சி பிடிச்சி உள்ளே நுழைஞ்சு வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. வேலைக்கு சேர்ந்துட்டு அந்த டீம் வந்து நல்லா விளாண்டா அந்த டீம் பெருசாக வந்துடும். விளையாடலைன்னா அந்த டீம் வந்து எப்படி ஜெயிக்க முடியும்? அதில் வேலையில், அதாவது அது வேலைக்கு சே சேருவாங்க அப்படிங்கிறக்காக விளையாட தெரியாதவன விளையாட விளையாடுற அந்த ஒரு ஒரு யூனிவர்சிட்டி பிளேயராவோ ஒரு ஸ்டேட் பிளேயரோ ஆக்கி அவனை ஏதாச்சும் ஒரு இதில் வேலையை வாங்கி கொடுத்துட்டு அவன் அதோட நின்றான்.
வைக்கிறது.
அதுக்கப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் எப்படி இது ஆகும்?
இப்ப வெளிநாடுகள்ல வந்து ஒரு புது ஸ்போர்ட் வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணி டெவலப் பண்றாங்க. ஆனா ஏன் இந்தியால இன்னமும் சில ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் இங்க டெவலப் ஆகுது? இப்ப கிரிக்கெட்னா கிரிக்கெட் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா ஹாக்கியை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா கிரிக்கெட் எல்லாருக்கும் தெரியுது. உலக அளவுல ஃபுட்பால் ரொம்ப ஃபேமஸான கேம். ஆனா ஏன் இந்தியால அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல டெவலப் ஆக மாட்டேங்குது? ஏன்னா பல நாடுகளை விட நம்மள்ட்ட நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, மணி இருக்குது, டைம் இருக்கு, கோச்சஸ் இருக்காங்க. இப்ப வந்து உங்களோட ஒப்பீனியன் கரெக்டான பீப்புள்கிட்ட அது போய் சேர மாட்டேங்குதா, இல்ல அந்த வாய்ப்பே அவங்களுக்குலாம் கிடைக்காம போயிடா போயிடுதுன்னு நினைக்கிறீங்களாங்கய்யா?
கிரிக்கெட் நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுங்கிறது இந்த இந்த eleven fools are playing eleven thousand fools are சீயிங்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு மூணு நாடு அல்ல நாலு நாடு தான் இந்த கிரிக்கெட்டே விளையாண்டது. அதுவும் நம்ம சின்ன சின்ன நாடுகள் தான் விளையாண்டுது. அமெரிக்கா விளா விளையாடல, ரஷ்யா விளையாடல, பெரிய நாடுகள்லாம் விளையாடல. இந்த ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டாக, அதாவது ஸ்போர்ட்ஸ் மற்ற அத்லட்டிக்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அத்லட்டிக்ஸில் இந்த இந்த நாடுகள் தான் வந்து அதிகமாக இந்த இதில் க எது கிரிக்கெட் விளையாடாத நாடு, கிரிக்கெட் விளையாடாத நாடுகள் நிறைய தான் அத்லட்டிக்ஸு, மற்ற கேமு ஃபுட்பாலு, ஹாக்கி அந்த மாதிரி இதில் எல்லாம் விளையாடுறது. இது நம்ம வந்து இந்த கிரிக்கெட்டுக்கு நம்ம நம்ம நாடு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஒரு ஒரு விளையாட்டு வீரனாக இருந்து ஒரு விளையாட்டு வீரனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஷூ வாங்குறது கூட காசு இல்லை. வேணா அந்த கிரிக்கெட்டு கிரிக்கெட் பிளேயரு ஒரு ஒரு ஆள் ஒரு கோடி, ரெண்டு கோடி, பத்து கோடி ஏழாக எடுக்கிறாங்க. அப்புறம் எப்படி இப்படி கிரிக்கெட்டுக்கு நம்ம இது பண்ணால் அப்புறம் எப்படி ஸ்போர்ட்ஸ் வந்து டெவலப் ஆகும்? ரொம்ப கம்மியாக தான், ஒன்றும் முடியாது. அவனுக்கு ஒரு ரூபா சரி ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிற பைசாக்கு ட்ரெயின் ஃபேரோட ரொம்ப நம்ம நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. வேணா இந்த கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் ஒரு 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 ஆளை ஏழாக எடுத்தால் இருபது கோடி, முப்பது கோடி, அப்புறம் அவங்கெல்லாம் எல்லாம் கோடீஸ்வரனாக இருக்கா. விளையாட்டு வீரர் மட்டும் இன்னைக்கு கீழே அந்த அத்லட்டிக்ஸில் இருக்கவன், ஃபுட்பாலில் இருக்கவன் அவன் வந்து ஒன்றும் ஒரு பெரிய கோடீஸ்வரனாவோ யாருமே வந்தாரு.
இப்ப இதனாலதான் சில கா சில நேரங்கள்ல ஒலிம் இந்தியா ஒலிம்பிக்ஸ்ல ரெப்ரசன்ட் பண்ணவங்க கூட தீவிரவாதியா மாறுற அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஸோட நிலைமை மாறுது. அதனாலதான் பல நாடுகள்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஸோட ஒர்க் குறையுதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப பேரண்ட்ஸோட மென்டாலிட்டி என்னவா இருக்கணும் இந்த நிலைமையில?
பேரண்ட்ஸுகளுமே இப்போ இந்த கிரிக்கெட்டுன்னு சொல்கிறோன்னா பேரண்ட்ஸும் பார்க்குறாப்புல பேரண்ட்ஸும் பார்க்குறாப்புல பையனும் பார்க்குறாப்புல. சும்மா சாதாரண கூ- கூலி வேலை பார்க்குறவங்க, விவசாயம் சும்மா அது அது என்ன ஸ்கோரு, அது அது ஒரு எது ஒரு என்ன என்ன மேட்ச் என்னன்னே தெரியாம என்ன என்ன எவ்வளோ அவன் எவ்வளோ அடித்தான், இப்போ எவ்வளோ அடித்தான்.
என்ன டீம், என்ன மேட்ச்,
எனக்கெல்லாம் இந்த கிரிக்கெட்டில் இந்த யார் பேரும் எனக்கு தெரியாது. சும்மா விளையாட பார்ப்போம் இல்லையா. இது போய் இதுக்கு வந்து முக்கியத்துவம் ரொம்ப கொடுக்க மாட்டேன். வேணா இப்போ சாதாரண ஒரு உழைப்பாளி உல ஒரு விவசாயி மா விவசாயி மாக்காரியா அந்த கிரிக்கெட்டை தான் பார்க்குறேன். போய் ஒரு இப்போ முன்னாடியெல்லாம் கபடி கபடி எல்லாம் பார்த்து இப்போ அந்த ஓரளவுக்கு அந்த என்னன்னா அந்த கிரிக்கெட் மாதிரி ப்ரோ கபடின்னு ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
ஆ பிகேஎல்.
ஆமாம், அது ஓரளவுக்கு இப்போ பார்க்குறாங்க. அதே மாதிரி எல்லா கேமும் கொண்டாந்தா நல்லா இருக்கும்.
இப்ப வந்து ஸ்போர்ட்ஸ்ங்கிறது டேலண்ட்டை விட இண்டஸ்ட்ரியா மாறுது. பணம் ஃபினான்ஷியலா இருக்குது. காசு புழங்குற இடமா, அதிகமா புழங்குற இடமா இருக்குதுன்னு நினைக்கிறேங்கய்யா. அப்ப வந்து எப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனோட ஸ்கில்ல பொறுத்து எடுப்பாங்களா, இல்ல பா யார் வந்து அதிகமா அவங்களுக்கு காசு கொடுக்க முடியும் அந்த மாதிரி எடுக்கிற நிலைமையில இருக்காங்க? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஸ்கில் இல்லாமல் எவனையும் எடுத்து நம்ம சைன் பண்ண முடியாதுல்ல. ஸ்கில்லு அவசியம் இருக்கணும். அதே மாதிரி ஸ்கில் இருந்தால் தான் அவன் வந்து பெரிய ஆளாக முடியும். ஸ்கில் இல்லாமல் எடுத்து அவன் போய் விளையாடலாம் எப்படி தெரியும்? இப்போ கபடி ப்ரோ கபடியில் எடுக்கிறான்னா திறமையானவனும் இருக்கான், திறமை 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 இல்லாதவன் இருக்கான். நம்ம இதில் திறமை இப்போ சென்னை என்ன சென்னை தலைவாசலா த தமிழ் தலைவாசல்னு ப்ரோ கபடி விளையாடுறாங்க.
தமிழ் தலைவாஸ்,
அந்த த நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிளேயர்ஸ் இருக்காங்க. இதை விட்டு பா பாட்னாவில் ஒரு ஆள், ஹரியானாவில் ஒரு ஆள், இப்படி போட்டு இது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்க பூரா இங்கே பாட்னாவில் விளையாடுறா, ஹரியானாவில் அவன் பூரா நல்லா இருக்கு.
ஹரியானா, குஜராத்,
ஏன் அந்த த தமிழ் தலைவாசல்ல நம்ம அந்த அதில் நம்ம தமிழ்நாட்டில் விளையா இல்லை.
தமிழ் பசங்க யாருமே அவ்வளவா இல்லை. அதை விட இப்ப தமிழ் தலைவாச ஓன் பண்ற கம்பெனி வந்து ஒரு கேரளாவை சார்ந்த கம்பெனி.
ஆமாம் ஆமாம்,
தமிழ்நாட்டுல இருந்து இன்னும் எந்த ஒரு பெரிய நிறுவனமோ இல்ல தமிழ்நாடோ வந்து முயற்சி எடுக்கிறது கிடையாது. ஆனா இப்ப கடந்த சில ஆண்டுகளா சிஎம் டிராஃபிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா மாறுது. ஜோனல் டோர்னமெண்ட்ஸ்க்கு பதிலா அதை ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா கன்சிடர் பண்றாங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எல்லா கேம்ஸுமே chess, football, long jump, shot put, discus, hundred metres அந்த மாதிரி எல்லா கேமுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
எல்லா கேமும் அதே மாதிரி அத்லட்டிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. அது வந்து பரவாயில்ல. மணி ம எல்லாத்துக்கும் பணம் எல்லாத்துக்கும் கொடுக்குறா ஓரளவுக்கு. அது நல்ல நல்ல ஸ்கீமு. அந்த முதலமைச்சர் கோப்பைங்கிறது வந்து நல்ல எல்லா கேமுக்கும் கொடுக்குறா. அதே மாதிரி இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ் இருக்குன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குறா. அது நல்லா நல்லா.
நம்ம சேனலுக்கு நிறைய நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. கடைசியா இப்ப ஒரு மாணவன் பாக்குறான், அவனுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எப்படி அதை போய் அவங்க அம்மாட்டையோ இல்ல அவங்க அப்பாட்டையோ அவன் சொல்லலாம், என்னென்னலாம் சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி அவனை அந்த ஸ்போர்ட்ல வந்து இன்னும் சக்சீடாக வைக்கலாம், அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணணும்னா என்ன சொல்லலாம்னு நீங்க நினைக்கிறீங்க இங்கயா?
நான்லாம் படிக்கும்போது நான் ஒர்க் பண்ணும்போது எப்படின்னா ஒரு ஸ்கூலில் வந்து ஒவ்வொரு கிராமமும் இருக்கும். இந்த கிராமத்து பையன் இந்த விளையாட்டு விளையாடுவான், அதே மாதிரி இன்னொரு கிராமத்து பையன் ஒரு இந்த கிராமத்து பையன் லாங் டிஸ்டன்ஸ் போடுவான், இந்த கிராமத்து பையன் ஜம்ப் ஈவெண்ட்ஸில் விளாடுவேன், இன்னொரு கிராமத்து பையன் வந்து ஹை ஜம்பில் விளையாடுவேன். ஏன்னா அது வந்து அப்படியே தொண்டு தொட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம் ஓரளவுக்கு. அந்த இந்த இந்த இதே மாதிரி இந்த பக்கத்து ஊர்க்காரன் இந்த இந்த ஊர்க்காரன் வந்து நல்லா கபடி விளையாடுவேன், இந்த ஊர்க்காரன் வாலிபால் விளையாடுவேன் அப்படின்னு ஓரளவுக்கு அந்த நான் வாத்தியார்களுக்கு வந்து வயலில் வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. இப்போ எவன் விளையாடுறான் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அப்போ ஓரளவுக்கு அந்த கேமு எவன் விளையாடுவாங்கிற வந்து அவனுடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்து புரிஞ்சுக்கும். இப்போ அதே மாதிரி பேரண்ட்ஸுகளும் என் பையன் நல்லா விளையாடுறேன், நல்லா அவனை வந்து இதில் பெரிய ஆளாக்கி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி என் பையன் படிக்கணும், நான் விளையாட்டு விளையாட்டு விளையாட விட மாட்டேன், இப்போ நான் வந்து இப்போ படிக்கணும், நான் பெரிய ஆளாக படித்து வந்து இப்போ ஒரு பெரிய டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ போக போகிற கிடையாது. என்ன இந்த அதே மாதிரி இதே இது ஸ்போர்ட்ஸில் இருந்தால் ஈஸியாக அவனுக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும், இன்ஜினியரிங் சீட்டு நல்ல காலேஜில் கிடைக்கும். இப்போ என் மகனை இன்ஜினியரிங் காலேஜில் நல்லா சீட்டு நல்ல காலேஜில் எடுத்துன்னா அந்த ஸ்போர்ட்ஸை வச்சுட்டேன். அதனால பெற்றோர்களும் அதில் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். என் பையன் படிக்கணும், விள விள அதாவது விளையாடுறேன், விளையாட்டுனால தான் படிப்பு போகணுங்கிறதெல்லாம் சும்மா. இப்போ விளையாட்டுனால படிப்பு. என் மகன் வந்து நான் சொல்கிறேன் என்னென்னா, என் மகன் இந்த பாதியெல்லாம் ஸ்கூலுக்கே போகல, எல்லாம் மீட்டு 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 முடிஞ்சு அது மார்க் வந்து ஆயிரத்தி இருபது மார்க் எடுத்துச்சு. அப்பயே ஆயிரத்தி இருபது மார்க் எடுத்துச்சு. சொல்கிறேன் நான் பெற்றோர்களை வந்து நான் இன்ட்ரெஸ்டாக இருந்தேன் அந்த ஸ்போர்ட்ஸில். அந்த பிள்ளை
இப்ப அந்த காலத்துல இந்த டீச்சர்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இன் கேர் எடுத்து சொல்லி தந்தாங்க. ஆனா இப்ப இருக்கவங்க நான் சொல்லித்தரேன் புரியுதுன்னா படிச்சுக்கோ, இல்லைன்னா தனியா வந்து கேளு, கேட்டாலும் ஒழுங்கா சொல்லித்தர மாட்றாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில வந்து இது வந்து ஒரு மாணவனா நான் எப்படி ஒரு ஹேண்டில் பண்றது? வீட்டுல இருந்து படின்னு சொல்றாங்க, ஸ்கூல்லயே சொல்லி தர மாட்றாங்க, என்னோட மனசு ஒரு கேம் மேல இருக்கு. சோ இந்த மாதிரி இடத்துல நான் என்ன பண்ணணும்?
இப்போ பிள்ளையெல்லாம் வந்து ஒரு பெற்றோர்கள் இருக்காங்கன்னா பெற்றோர்கள் வந்து நல்ல ஸ்கூல், இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் அழகாக நல்லா சேர்க்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்லா தான் சொல்லித்தராங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்னால் இப்போ வந்து ஒரு இதே வச்சுருக்கா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா தான் அதுக்கு ஏதோ ஒரு மார்க்
ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ் நீட்ல போனோம்னா ரிசர்வேஷன் கிடைக்குது.
கொடுக்குறாங்க. அதே மாதிரி முதல் பட்டதாரின்னு கொடுக்குறாங்க. நிறைய ஸ்கீமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மறந்துட்டு போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் என் பிள்ளையும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்குது அப்படின்ட்டு சும்மா அப்போ வந்துடுறாங்க. வந்து கொண்டாந்து பிள்ளைகளை விட்டு விட்டு டாட்டா சொல்லிட்டு படிக்குதா இல்லையா நம்ம கொண்டாந்து விட்டுட்டா அவங்க கடமை முடிஞ்சு போயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கே போய் படிக்குதா என்னென்னு பார்க்கணும்னு அது செய்கிறடா பெற்றோர்.
இவ்வளவு அற்புதமான கருத்துக்களை சொன்னதுக்கு நன்றிங்க. இது மாதிரி நிறைய பேட்டி உங்க வாழ்க்கையில இன்னும் நீங்க மென்மேலும் வளரணும்னு சொல்லி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இப்படி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டிஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம NARESH VLOGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோல பார்ப்போம். பாய்.
Thank you.